தோழர் வணக்கம். இந்த நகைக்கடன் பிரச்சனை சம்பந்தமா RBI வந்து புதிய கைட்லைன்ஸ் கொடுத்தது. அதை தொடர்ந்து நீங்கள் எழுதின கடிதம், நிதியமைச்சரை சந்திச்சது, அதுக்கப்புறம் RBI வந்து அந்த விதிமுறைகளை திருத்தி வெளியிட்டிருக்கிறாங்க. இது எப்படி நடந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதாவது வந்து இப்போ இந்திய ரிசர்வ் வங்கி தங்க நகை அடகு வைப்பது, தங்க நகை கடனுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் சார்ந்து 2 சுற்றறிக்கை வந்து அனுப்பியிருந்தது. குறிப்பாக கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியது. அது வந்து நகைக்கடனுடைய ரெனியூவல் மற்றும் டாப் அப் செய்வது பற்றி. ஏற்கனவே நீங்கள் வந்து நகைக்கடன் வைத்து கடன் வாங்கியிருந்தால் திருப்பி வந்து அதை வந்து ரெனியூவல் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கான அந்த வட்டி பாக்கியை மட்டும் கொடுத்துட்டு அடுத்த ஒரு வருஷமோ 2 வருஷமோ நீங்கள் ரெனியூவல் பண்ணிக்கலாம். அப்படிதான் ஏற்கனவே இருந்த முறை இருந்தது. அதற்கு பதிலாக ரிசர்வ் வங்கி புதிய அறிவிப்பு என்ன செய்ததுன்னா, நீங்கள் ரெனியூவல் பண்ணணும்னாலும் கடன் வாங்கிய மொத்த தொகையும் நீங்கள் வந்து கட்டிவிட்டுத்தான் அடுத்த நாள் தான் வந்து அதை வந்து புதுப்பிக்க முடியும் என்று இருந்தது. இது வந்து மிக மிக மோசமான ஒன்று. மொத்த தொகையும் கட்டுவதாக இருந்தால் அப்புறம் எதுக்கு அவர் திருப்பி கடன் வாங்க போறாரு? அந்த பணம் இல்லாததுனால தானே ரெனியூவல் பண்ண போறாரு. ரெண்டாவது, இது என்னுடைய இன்னொரு பெரிய ஆபத்து என்ன அப்படின்னு சொன்னா, அந்த பணத்தை ரெனியூவல் பண்ணணும்னா அன்னைக்கு ஒரு நாளைக்கு அவர் வெளியில ஏதாவது ஒரு கந்து வட்டிக்காரன்ட்ட, மீட்ரு வட்டிக்காரன்ட்ட அல்லது வெளியில யார்கிட்டயாவது கடன் வாங்கி வந்து அன்னைக்கு காசை கொடுத்து அப்புறம் தான் ரெனியூவல் பண்ண முடியும். இது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சுற்றறிக்கை. அதே போல வந்து டாப் அப் செய்வதற்கும் அதே விதி தான் வந்து இருந்தது. எனவே இதற்கு எதிராக நாடாளுமன்றத்தில் நான் உள்பட பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த கூட்டத்தொடரிலே நாங்கள் வந்து பேசணும். ஆனால் வந்து ரிசர்வ் வங்கி வந்து அதுக்கு வந்து பெரிதாக செவிசாய்த்ததாக சொல்ல முடியாது. இந்த பின்னணியில தான் இப்போ கடந்த மாதம் வெளியிட்ட புதிய வழிகாட்டு நெறிமுறை, அது வந்து கருத்துக்கேற்பா அல்லது வந்து அமுலுக்கு வருகிறதா என்ற ஒரு குழப்பமான வாசகத்தோடு, ஆனால் கருத்துக்கேற்புதான் என்ற தன்மையில வந்து ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறை என்பது வெளியிட்டிருந்தாங்க. அது வந்து மிக மிக ஒரு மோசமான இது. அதில் தான் நாங்கள் வந்து ஒரு 10க்கும் மேற்பட்ட முக்கியமான பிரச்சனைகள், ஒன்று வந்து நகைக்கான ரசீது தேவை அப்படின்றதுலேருந்து ஆரம்பித்து, நமக்கு தெரியும் வீட்டில் வந்து யாருடைய நகைக்கும் வந்து 90% நகைக்கு ரசீதே இருக்காது. ஏன்னா அவங்க அம்மா, அது அவங்க அம்மா போட்டது 3 தலைமுறை 2 தலைமுறையாக போட்டிருந்த நகைகள் அல்லது காலகாலமாக வீட்டில் இருக்கிற நகைகள், இது போன்ற விஷயங்களுக்கு இருக்கிற பிரச்சனை. அதே போல வந்து திருப்பி செலுத்துவதற்கான வருமான சான்றிதழ் கொடுக்கிற பிரச்சனை. அதே போல மிக முக்கியமானது வந்து ஏற்கனவே 80 ஒரு நகையினுடைய மதிப்பில் 80% கடன் வழங்கலாம் என்று இருந்ததை ரிசர்வ் வங்கி 75% குறைத்து விட்டது. இதை பயன்படுத்தி கடந்த 2 மாதமாக தனியார் நிறுவனங்கள் அதுவரை அவங்க வந்து ஒரு கிராமுக்கு வந்து 6,000 ரூபா கடன் கொடுத்துக்கிட்டு இருந்த தனியார் நிதி நிறுவனங்கள் இந்த ஒரு மாசத்துல ஒரு கிராமுக்கு 7,600 ரூபா நாங்கள் கடன் கொடுக்குறோம் அப்படின்னாங்க. அதாவது ரிசர்வ் வங்கி 80% 75% குறைக்கிறது. இதை பயன்படுத்தி தனியார் நிறுவனங்கள் அதாவது வந்து தாங்கள் ஏற்கனவே கொடுத்து கொண்டிருந்ததை விட 15% அதிகப்படுத்தியது. இது வந்து திட்டமிட்டு வந்து பொதுத்துறை வங்கிகள் அல்லது விவசாய வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள், கிராமப்புற வங்கிகளிடமிருந்து மக்களை தனியார் வங்கிகளை நோக்கி, தனியார் நுண்நிதி நிறுவனங்களை நோக்கி வந்து தள்ளுகிற ஒரு பெரிய பணி. இது ஒரு மிகப்பெரிய ஒரு வலைப்பின்னலை போன்று இருந்தது. இது வந்து ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு அறிவிப்பாக, வழிகாட்டு நெறிமுறையாக, இது ரிசர்வ் வங்கியினுடைய விதிகளாக இருந்தது. ஏன்னா வந்து நமக்கு தெரியும் வந்து கடன் நகையை வந்து யாரும் எளிதில் போய் வச்சிட மாட்டாங்க. அது ரொம்ப சென்டிமெண்ட்டான விஷயம். வேற வழியே இல்லாமன்னா தான் வந்து நகையை போய் வைக்கிறாங்க. அப்படி வந்து நகையை போய் கடனாக வைப்பதே வந்து ஒரு கடும் நெருக்கடியில் எடுக்கிற முடிவு வீட்டில். அப்படி நெருக்கடியில் எடுக்கிற முடிவை அமுல்படுத்துறதுல கூடுதல் நெருக்கடியை ரிசர்வ் வங்கி உருவாக்குது என்பதை பார்க்கிறோம். ஒரு தெருவில் 10 வீடு இருக்குன்னா குறைஞ்சது 8 வீடாவது நகைக்கடனோடு தொடர்பு இருக்கிற வீடா இருக்கும். அது முன்னாடி வச்சிருப்பாங்க, அல்லது இப்போ இருக்கும், அல்லது அடுத்து வைக்கலாம்னு நினைச்சுக்கலாம். அது நம்ம கையில இருக்கிற ஒரு முக்கியமான அவசரத்துக்கு அதுதான். அது விவசாய பொருளான கடனாக இருந்தாலும், கல்வி கடனாக இருந்தாலும், மருத்துவ கடனாக இருந்தாலும் உடனடியாக கடன் வாங்க முடியும் அப்படின்ற இடத்துல இருக்கிற ஒரு விஷயம். எனவே தான் வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கியது. அது சம்பந்தமாக ஒன்றிய நிதியமைச்சரை வந்து நேரடியாக சந்தித்து ஒரு 3 பக்க கோரிக்கை மனுவை அளித்தோம். ஏறக்குறைய ஒரு 20 நிமிடம் நடந்தது நிதியமைச்சரோடு அந்த உரையாடல். முதல்ல ஒரு 4-5 நிமிடம் வந்து நிதியமைச்சர் அவர்கள் வந்து ரிசர்வ் வங்கி என்ன கருதுகிறது என்பதை பற்றி சொன்னாங்க. நாங்கள் அதை புறம் கேட்டுக்கிட்டு, நாங்கள் இது எப்படி வெகு மக்களை பாதிக்கும், இது எப்படி உங்களை பாதிக்கக்கூடியது என்பதை விரிவாக சொன்னோம். உடனே அவங்க வந்து நான் இதெல்லாம் வந்து ரிசர்வ் வங்கி அதிகாரிகளோடு வந்து கலந்துக்கிட்டு ஒரு நல்ல முடிவை வந்து எடுக்க துணை செய்கிறேன் என்று சொன்னார்கள். ரிசர்வ் வங்கி இன்றைக்கு அநேகமாக நாங்கள் வைத்த 10 கோரிக்கையும் ஏற்றிருக்கிறது. அதுதான் இது வந்து மிகப்பெரிய விஷயம். ரிசர்வ் வங்கி ஒரு கமா ஃபுல் ஸ்டாப்பை கூட மாற்றாது என்றுதான் பொதுவாக இருக்கிற விஷயம். இது நல்லது. அது வந்து அவர்கள் அதிகார வர்க்கம் செய்வதுதான் சட்டமாக ஆகாமல் மக்களின் குரல் இவ்வளவு எடுத்து செல்லப்பட்டது. அதே போல நான் எதிர்பார்க்காத விஷயம் வந்து 2. ஒன்று வந்து 80% 75% குறைத்தாங்க. நாங்கள் வந்து இல்லை, நீங்கள் 85% உயர்த்தணும் அப்படின்னு தலைகீழாக நாங்கள் கேட்டிருந்தோம். நம்முடைய உயர்வை இன்னைக்கு ஏற்றுக்கிட்டாங்க. இதுவரை 80% கடன் கொடுத்து கொண்டு வந்த ரிசர்வ் வங்கி இப்போ 2.5 லட்சத்துக்கு கீழே இருக்கவங்களுக்கு 85%, 2.5 லட்சம் டு 5 லட்சம் வரை இருப்பவங்களுக்கு 80%, 5 லட்சத்துக்கு மேலே இருப்பவருக்கு 75% இருக்கு. அதே போல மிக முக்கியமானது வந்து இதுவரை ரிசர்வ் வங்கியினுடைய கடன் பத்திரங்கள் அனைத்தும் ஆங்கிலத்தில் தான் இருந்தது. அதையும் நாம கேட்டிருந்தோம். கடன் வாங்குகிற பெரும்பாலான மக்கள் தாங்கள் என்ன பத்திரத்தில் என்ன ஃபாண்டில் என்ன எழுதியிருக்குன்னே தெரியாம தான் கையெழுத்து போட்டு நகையை வச்சுட்டு காசு வாங்கிட்டு வராங்க. ஏன் அதை அவங்க தாய்மொழியில கொடுக்குற என்ன பிரச்சனை? உங்களுக்கு தேவை வந்து நகையை வாங்கிக்கிட்டு கடனை கொடுக்க போறீங்க, அதுக்கான வட்டியை வந்து நீங்க வந்து வசூல் பண்ண போறீங்க. வங்கி இயங்குறதே வந்து மக்கள் கொடுக்குற வட்டி தொகையிலிருந்து தான். எனவே வந்து கடன் பத்திரங்கள் அவரவர்களின் தாய்மொழியில் இருக்க வேண்டும் என்று கேட்டோம். இப்பொழுது அதுவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒரு இரட்டிப்பு மகிழ்ச்சி. எனவே தான் இது வந்து தங்கத்துக்கு கிடைத்த வெற்றி மட்டுமல்ல, தமிழுக்கு கிடைத்த வெற்றி என்பதும் சேர்த்து நாம் பார்க்கிறோம்.